காகம் நம் முன்னோர்களாக வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அமாவாசை போன்ற தினங்களில் அதற்கு உணவு வைத்து நம் முன்னோர்களை வழிபடுகின்றோம். இந்த காகம் சொல்லும் சகுனம் என்ன என்பதை பார்க்கலாம். எங்கேனும் பயணம் செல்லும்போது உங்களை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் உங்களுடைய பயணத்தை தவிர்க்க வேண்டும். காலையில் உங்கள் வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தால் அது உங்கள் வீட்டிற்கு விருந்தினர் வருவதற்கான அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம். சூரியனை பார்த்து காகம் கரைந்தாலும், சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டில் போட்டாலும் நெருப்பினால் நமக்கு ஏதோ துன்பம் ஏற்பட போகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். காகம் பூக்கள், பழங்கள் ஏதாவது தங்கள் வீட்டில் போட்டுவிட்டு சென்றால் அவை வீட்டில் ஆண் குழந்தைகள் அந்த வீட்டில் பிறக்கும் என்பதாக நம்பிக்கை. இன்னொரு காகம் நம் முன்னோர்களாக வழிபட்டு.